தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய, ஓம் சரவணபவ. வணக்கம் மக்களே, சகலமும் சிவமயம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போற மிராக்கள் சிவபெருமானை பற்றியது. பொதுவாக சிவபெருமான் நினைச்சாலே எல்லாருக்கும் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் அப்படிங்கறதான் மனசுக்குள்ள தோணும். ஆனா இந்த வீடியோல அவரோட உண்மையான கருணை கடல் எந்த அளவுக்கு அவருக்கு இருக்கு, அவரோட அன்பு எவ்வளவு பெரியதுங்கிறத இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன் வாங்க. இப்ப நம்ம பார்க்க போற சம்பவம் பாத்தீங்கன்னா 2019ல நடந்த ஒரு சம்பவம். இதை என்கிட்ட பகிர்ந்துகிட்ட அந்த அம்மாவுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். வாங்க அந்த சம்பவம் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். இவங்களோட சொந்த ஊர் பாத்தீங்கன்னா சிதம்பரம் தான். இவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், சாரி பிஸ்னஸ் பண்ணணுங்கிற ஒரு ஐடியா வந்து இவங்களுக்கு தோணுது. ஸோ சாரி பிஸ்னஸ் பண்றதுக்கு இவங்க யூடியூப்ல நிறைய வீடியோ பாக்குறாங்க. வீடியோ பார்த்ததுல அவங்களுக்கு வந்து ஈரோடுல எடுக்கிறது தான் சரியா இருக்கும்னு சொல்லிட்டு சிதம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஈரோட்டுக்கு வந்துட்டு ட்ரெயின் பிடிச்சி கிளம்புறாங்க. இந்த டிராவல் வந்து பாத்தீங்கன்னா இவங்களும் 17 வயசே ஆகக்கூடிய அவங்களோட பையனும் சேர்ந்து தான் கிளம்புறாங்க. 12 அரௌண்டுக்கு வந்து அவங்க வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல போய் இறங்குறாங்க. அங்க அவங்களுக்கு வந்து புது ஏரியாங்கிறதுனால அவங்களுக்கு எதுவுமே தெரியல. இதுக்கப்புறம் எப்படி போகணும், அந்த அட்ரஸ் எங்க அப்படிங்கிறத கேட்டு மட்டும்தான் போறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஏன்னா இது அவங்களோட ஃபர்ஸ்ட் டைம், சரிங்களா? இப்போ வெளியே போயிட்டு ரயில்வே ஸ்டேஷன் வெளில போயிட்டு பஸ் ஆட்டோ ஏதாவது வருமானு பார்த்து நிக்கிறாங்க. அங்க வந்து பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட இந்த அட்ரஸ் கேட்டு இதுக்கு எப்படி போகணும்னு கேட்கும்போது அவங்க இப்போ கடைசியா ஒரே பஸ் வரும், அந்த பஸ்ல போய் ஏறி இறங்கிட்டீங்கன்னா அங்க கடைக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ஒன்றும் புரியல. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம வந்து பேசாம ரயில்வே ஸ்டேஷன்லேயே தங்கி இருந்துட்டு காலையில போலாமா, ஏன்னா மணி வந்து பாத்தீங்கன்னா 12க்கு மேல ஆயிடுச்சு, இந்த நேரத்துல கடைக்கு போனா சரியா இருக்காது. ஆனா அவங்க யூடியூப்ல பார்த்தப்ப அவங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா 24 மணி நேரமும் கடை வந்து ஓப்பன்லயே இருக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அதை நம்பி போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்திருக்கு. சரி போயிடுவோம், இங்க இருக்கிறதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணாம அங்க போகலான்னு சொல்லிட்டு கிளம்புறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பஸ்ஸும் வருது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த பஸ் வந்து கடைசி பஸ், சரிங்களா? இந்த பஸ்ல வந்து ஏறிட்டாங்க. ஏறிட்டு அவங்க சொன்ன ஸ்டாப்பிங்லாம் போய் நிறுத்துறாங்க. ஆனா மெயின் ட்விஸ்டே அங்கதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அங்க யாருமே கிடையாது. அங்க போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த கடை பூட்டி இருக்கு. இவங்களுக்கு ஒண்ணுமே சொல்ல முடியல. இத்தனை மணிக்கு தெரியாத ஒரு ஊர்ல இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமேன்னு மனசு ரொம்ப படபடன்னு அடிக்குது. அந்த அம்மாவுக்கு தான் குழந்தைய வேற வச்சுட்டு இருக்கோமேன்னு ரொம்பவே நர்வஸ் ஆயிடுறாங்க. பயம், பதட்டம், அதுல ஒண்ணுமே சொல்ல முடியாம என்ன பண்றதுன்னு தெரியாம யார்கிட்ட ஃபோன் பண்ணி ஹெல்ப் கேட்கறதுன்னு தெரியாம அந்த கடை வாசல்லையே அப்படியே உட்காந்துருக்காங்க. அந்த கடை பூட்டி இருக்கு. அந்த பயத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம மனசார கடவுளை கண்ணை மூடி நல்ல இறுக்கமா வேண்டிக்கிறாங்க, தயவு செய்து எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி. அப்போ வண்டியில வந்து ஒருத்தர் வந்து வராங்க. அவர் வந்து பால் சப்ளை பண்றவர், சரிங்களா? டீ கடைக்கெல்லாம் வந்துட்டு பால் சப்ளை பண்றவர். ஸோ அந்த டைம்ல அரௌண்ட் இங்க வந்து இவங்க வெயிட் பண்ணதுக்கு அப்புறம் 1:30 மணியை தாண்டிடுச்சு, கிட்டத்தட்ட 2 ஆக போகுது. அந்த நேரத்துல அந்த ஆள் வந்து அங்க வராங்க. வந்துட்டு இவங்களை பார்த்துட்டு இவங்கள்ட்ட வண்டியை நிறுத்திட்டு பேசுறாங்க. எதுக்காக இந்த நேரத்துல இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும் இவங்க நடந்த விஷயம் எல்லாத்தையுமே வந்து சொல்றாங்க. இந்த மாதிரி நாங்க புடவை எடுக்கிறதுக்காக இங்க வந்தோம், கடை ஃபுல்லா ஓப்பன்ல இருக்கும்னாங்க, இன்னைக்கு என்னன்னு தெரியல பூட்டி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு இவர் சொல்றாரு, இந்த நேரத்துல இங்க இருக்காதீங்க, இங்க வந்து கஞ்சா யூஸ் பண்றவங்களும் ட்ரிங்க்ஸ் பண்றவங்க நிறைய பேரு இப்ப வந்து இந்த இடத்துல இருப்பாங்க, அது உங்களுக்கு சேஃப் இல்லம்மா, போயிருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இவங்க சொன்னாங்க, கடைசி பஸ்ஸும் போயிருச்சு, இதுக்கு மேல எப்படி போக முடியும்னு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒண்ணு பண்ணுங்க, நானே உங்களை ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து விட்டுறேன், என் கூட வாங்க, நான் உங்களை பத்திரமா அழைச்சிட்டு போறேன்னு சொல்றாங்க. ஆயிரம் தான் அவங்க ஹெல்ப் பண்ற டெண்டன்சியோட இருந்தாலும் இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு பயம், எல்லாருக்குமே பொதுவா தோன்றதுதான். அதே மாதிரியான ஒரு எண்ணங்களும் வந்திருக்கு. ஒரு விதமான பதட்டத்தோடையும் தயக்கத்தோடையும் சரின்னு சொல்லிட்டு இந்த நேரத்துல இங்க இருக்கிறதுக்கு நம்ம வந்து இவங்க கூட போறதே பெட்டர்னு சொல்லிட்டு அவங்க கூட வந்து அவங்க கிளம்புறாங்க. இப்போ வந்து அவங்க ரைட் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு வந்து நிறைய எண்ணங்கள் வருது. ஒருவேளை ஏதாச்சும் நடந்துருச்சுன்னா என்ன ஆகுங்கிற எண்ணம் வந்து இந்த அம்மாவுக்கு ரொம்ப அதிகமா வருது. பதட்டமா ஆயிடுறாங்க. சரிங்களா? இப்போ இதுக்கப்புறமா ரயில்வே ஸ்டேஷன் வாசல்ல போய் விட்டுறாரு. அப்பதான் அந்த அம்மாவுக்கு உயிரே வருது. கடவுளையே காப்பாத்திட்டேன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த ஐயா கிட்டயும் அவங்க வந்து ரொம்ப ரொம்ப நன்றிங்க, நாங்க ரொம்ப பயத்தோட இருந்தோம், திரும்பவும் கொண்டு வந்து விட்டுட்டீங்க, எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க வந்து அவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கு அந்த ஐயா கேட்டிருக்காரு, நீங்க எந்த ஊருமா, ஏமா இந்த நேரத்துல வந்து இப்படி மாட்டிக்கிட்டு இருந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டும் போதுதான் சொல்றாங்க, நாங்க வந்து சிதம்பரம் அப்படின்னு சொல்லவும் இவருக்கு ஒரே ஷாக்கு, என்னம்மா சொல்றீங்க அப்படின்னு. ஆமாங்க ஐயான்னு சொல்லவும் அவர் சொல்றாரு, நான் வந்து நடராஜரை ரொம்பவே வழிபடுற ஒரு ஆளு, இத்தனை மணி நேரத்துக்கு நான் வந்து இங்கதான் வந்து உங்களை அழைச்சிட்டு போகணும்ன்றது வந்து நான் பண்ண செயல் கிடையாது, நீங்க எனக்கு சொல்லாதீங்க நன்றிய, அந்த நடராஜ பெருமானுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஐயா வந்து சொல்றாரு. இதுல இன்னொரு அதிர்ச்சி, ரொம்பவும் மேல் மேலும் மிராக்கிளான ஒரு வார்த்தை என்ன சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து எப்பவுமே பொதுவா 4 மணிக்கு மேலதான் வந்துட்டு மில்க் சப்ளை பண்றதுக்கு வருவாராம். இந்த முறை வந்து ஏன் என்னன்னே தெரியாம 2 மணிக்கே போட்டுடலாம்னு சொல்லி வந்து அந்த கடைங்களுக்கு வந்து சப்ளை பண்ணிட்டு போறதா வந்துட்டு அந்த அம்மா கிட்ட சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் தான் அந்த அம்மாவுக்கு இது யாரோட வேலை, இது யார் நம்மளை காப்பாத்துனதுங்கிறத முழுக்க முழுக்க புரிந்திருக்கு. ஒரு நிமிடம் நடராஜ பெருமானை நினைச்சு மனதார சிவபெருமானை கூப்பிட்டா அவர் வருவாருங்கிறதுக்கான முழு சாட்சியாக இந்த வீடியோ உங்களுக்கு உணர்த்தி இருக்கும். சில பேர் கேட்பாங்க, என்கிட்டயும் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, இந்த சின்ன வயசுல எதுக்காக உத்திராட்சம், எதுக்கு பட்டை, இது வந்து உனக்கு வேணான்னு. அவங்கள பொறுத்த வரைக்கும் சிவபெருமான் எப்படியோ தெரியாது, ஆனா சிவபெருமானை வேண்ட எல்லாருக்கும் தெரியும் சிவனோட அருமை என்னங்கிறது. ஓம் நமச்சிவாய. அவன் இன்றி ஒரு அணுவும் அசையாதுங்கிறதுக்கு மிகப்பெரிய மிராக்கள் தான் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. லைக் பண்றது மட்டும் இல்ல, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் போடக்கூடிய இன்னும் பல மிராக்கல்ஸ் கண்டிப்பா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். சிவபெருமான் மட்டும் இல்ல, நம்ம சிவபெருமானுக்கு எவ்வளவு நமக்கு பிடிக்குமோ அதே மாதிரி நம்ம முருகப்பெருமானுடைய அற்புதங்களும் இந்த சேனல் மூலியமா நம்ம வந்து உங்களுக்கு கண்டிப்பா கன்வே பண்றோம். ஸோ இந்த மாதிரியான அனுபவங்கள் உங்களுக்கு என்னென்னலாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸா சொல்லுங்க. உங்களுடைய அற்புதங்களும் அதிசயங்களும் கண்டிப்பா நம்மளோட சேனல்ல ஒளிபரப்பப்படும்.
உங்களுக்கு எந்தெந்த மாதிரியான சிவபெருமான், முருகப்பெருமானுடைய அதிசயங்கள் உங்க வாழ்க்கையில பரிபூரணமாக நிறைஞ்சிருந்திருக்கோ அது எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொன்னீங்கன்னா கண்டிப்பா நான் அதோட வீடியோவா உங்களுக்கு வந்து நான் போடுவேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறதோ கமெண்ட்ல கண்டிப்பா போடுங்க. நான் படிச்சுட்டு உங்களுக்கு கண்டிப்பா ரிப்ளை பண்றேன். ரொம்ப நன்றி. தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. ஓம் சரவணபவ.